அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, இது மறைக்கூறும் இறைத்தூதர்கள் தொடர் காணொலியில் நபி மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் பாகம் 42. அந்த மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் சூனியக்காரர்களுக்கும் இடையே நடந்த வித்தைகளை நம்ம பார்த்து வருகிறோம். அதில் அவர்கள் செய்த அனைத்து விதமான வித்தைகளையும் மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தூக்கி போட்ட அந்த கைத்தடியின் மூலமாக அனைத்தையும் விழுங்கி சீரோவாக ஆக்கிவிட்டது. இதை அந்த சூனியத்துக்கு வந்தவர்கள் உடனடியாக புரிந்து கொண்டார்கள். இது வித்தை அல்ல, இது உண்மை, இது சத்தியம், இது இறைவனுடைய அற்புதம்தான் என்பதை அவர்கள் இதன் மூலமாக விளங்கி கொண்டு உடனடியாக அவர்கள் சஜிதாவில் விழுந்து ஆமன்னா ரப்பி வ மூசா அப்படின்னு சொல்லி மூசாவுடைய பிறவன் ஹாரூனுடைய இறைவனை நாங்கள் ஏற்றுக்கொண்டு விட்டோங்கிறாங்க. ஏன் அப்படி சொன்னாங்கன்னா, பிறவன் தன்னை கடவுள் என்று இருக்கான்ல, அதனால கடவுளை நாங்கள் ஏற்றுக்கொண்டோம்னு சொன்னால் இவனை தான் சொல்கிறாங்கன்னு நினச்சிவாங்கிறதுனால அவங்க ரொம்ப தெளிவாக அடிக்கிறாங்க. என்ன, ஹாரூன் சொல்லக்கூடிய இந்த மூசா சொல்லக்கூடிய இறைவன் தான் உண்மையானவன், அந்த இறைவனுக்கு நாங்கள் கட்டுப்பட்டு விட்டோம், ஏற்றுக்கொண்டு விட்டோம் என்று பிரகடனப்படுத்துகிறாங்க. உடனடியாக அவன் மூசா அவன் ஃபிரௌன் கேட்குறான், நீங்கள் வந்து நான் உங்களை அழைச்சிட்டு வந்து இந்த வித்தையில் ஈடுபட செஞ்சேன், இந்த போட்டியில் என்ன கேட்காம நீங்கள் எப்படி அப்படின்னு சொல்லி அவன் கேட்குறான். அப்போ இவங்க பதில் சொல்கிறாங்க, அடே கூறுகட்டவனே, படைச்சவனுடைய அற்புதத்தை நாங்கள் நேரால் கண்டுவிட்டோம், நீ இறைவன் இல்லை, அவன்தான் இறைவன், அந்த இறைவனுக்கு நாங்கள் கட்டுப்பட்டுட்டோம். இதுவரை நாங்கள் செய்த பாவங்களை அந்த இறைவன் மன்னிக்க வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுகிறோம். நாளை மறுமையிலே எங்களுக்கு இறைவன் எங்களை புரிந்து கொண்டு எங்களுக்கு சொர்க்கத்தை தர வேண்டும் என்று ஆசைப்பட்டோம், அதனால தான் நாங்கள் ஏற்றுக்கொண்டு விட்டோம் என்று சொல்கிறாங்க. உடனே அவன் மடை மாத்துற விதமாக மக்களுக்கு மத்தியில் என்ன சொல்கிறான், இவங்க எல்லாருக்குமே இந்த மூசா தான் வித்தை கற்றுக் கொடுத்த குரு போல இருக்கு, எல்லாம் பேசிக்கொண்டு கழுத்தறுந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி மக்கள் மத்தியில் போட்டு உங்களை மிரட்டுறான், இவங்களை மிரட்டுறான். யார? அந்த சூனியக்காரர்களை. உங்களை மார்கால் மார்கை வாங்குவேன், என்ன பேரிச்ச மரத்தை சிலுவையில் அறைவேன் அப்படின்னு மிரட்டுறான். உடனடியாக அவர்கள், நீ என்ன வேணாலும் செஞ்சுக்கடா, உண்மையான இறைவனை சத்தியத்தை நாங்கள் ஏற்றுக்கொண்டு விட்டோம், அதனால் நீ எந்த பயங்காற்றியோ அதுக்கு நாங்கள் பயப்படக்கூடியவர்கள் இல்லை, அல்லாஹ் எங்களை மன்னிக்க வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம், அவனை முழுமையாக நாங்கள் ஏற்றுக்கொண்டு விட்டோம், உனக்கு ஏண்டதை செய்து கொள் என்று பகிரங்கமாக அறிவிக்கிறார்கள். இப்படித்தான் இருக்க வேண்டும் ஈமான் உள்ளத்தில் நுழைந்து விட்டவர்களின் பதில்.